ஸ்கூல் படிக்கிற, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்கள், தயவு செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் என்ன செய்கிறீங்கன்னா, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அந்த பஸ்ஸில் வரும்போது அல்லது ஸ்கூல் டைமிங்கில், காலேஜ் டைமிங்கில் நிறைய பேருமா பஸ்லலாம் நான் பார்க்குறேன், கண்ட இடத்துல பசங்க வந்து கை வைக்கிறாங்க, கண்ட இடத்துல உங்களை டச் பண்ணிட்டு உங்கள் கூட பேசிட்டு ரொம்ப ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஒத்து போகிறீங்க, எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. சில பெண் பிள்ளைகள் எப்படி இதை ஒத்து போகிறீங்கன்னு எனக்கு தெரியலை. உங்கள் பேரண்ட்டு நீங்கள் நல்லா படிக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு சாதனையாளராக வரணும். நான் தான் பள்ளிக்கூடம் பக்கம் கூட நான் போகலை, என் பிள்ளையாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும், ஒரு நல்ல ஒரு ஜாப்பில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஓகேவா? நான் தான் கடந்து சேத்துலையும் வயல்லையும் கஷ்டப்பட்டுட்டேன், என் பிள்ளையாவது ஒரு படிப்பு படித்து பெரிய ஆஃபீஸராக வரணும் கனவு காண்ற உங்கள் பேரண்ட்டுக்கு துரோகம் செஞ்சீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று சொல்கிறேம்மா, வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னேறவே முடியாது. புரியுதா? உங்கள் பேரண்ட்டை ஏமாற்றலாம், ஆனால் மேலே இருக்க கடவுளை ஏமாற்ற முடியாது. ஸோ ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் ஒன்று சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பையன் நீங்கள் பழகினாலும் சரி, லவ் பண்ணுங்க, தப்பு இல்லை. பட் கை வைக்க நீங்கள் ஒத்து போகிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமா தெரியுது. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்க பெண்கள் மாற்றிக்கோங்க.